கீரையோட
பச்சரிசி
தம்பி செகலத்திற்கு அரைஞ்சு விடுவேன் மயிர் மனை.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே அன்னை வாசினே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
என்னத்த
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
கம்பெனி கொடுத்தாங்க?
பச்சரிசி ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அந்த அங்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
என்னத்த முட்டை ஓட்ட ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
என்னத்த கட்சி
கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏன் பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா உண்டா சாமஞ்சட்டு அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்தியே பெண்களை வச்சுத்தான்.
அண்டா குண்டா ஜாமான் சட்டை அடகு வச்சுதான் எங்க மம்மி விட்டு மூக்குத்திய பெண்களை வச்சுதான்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம்,
என்னத்தை கிழிக்க போறோம்?
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம்.
என்னத்தை
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
மேய்க்க போறோம்?
ஒரு பெட்டிக்காரன் அப்ப வாங்கிட்டு இப்ப கிழக்க வந்து ஓட போறேன். என்ன சிரிப்பு, உபத்தாவோட சிரிப்பு. காலேஜுமா எம்ஏ பிஏ படிக்க போறேன், என்னத்தை கிழிக்க போறேன்? யாருக்குடா ஆபரேஷன்? நான் கட்டி காத்த என் சிவாஜி வெடி கம்பெனி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. இதுல எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாம தள்ளிக்கிட்டே போறானோ, எத்தனை பேர் பேய்க்கு பயந்துக்கிட்டு ஒத்தையில் நிற்கிறானோ.
நீங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க உள்ளூரா வெளியூராப்பா? ஏன் வீட்டுல ஆள் இல்லாம ஒத்தையில படுக்க வாங்கி உட்காந்து நாங்க சிக்காத்தையும் அரமணை தூணு இப்படி சில்லு சில்லா போச்சடா.
ஆமாண்ணே.
வேலை வழக்கு வடக்கதெல்லாம் வச்சு படுத்து அதெல்லாம் வாரிட்டு போயிரும்னு சொன்னான்டா போண்டா மண்டை. தெற்கதெல்லாம் வச்சு படுத்து தெருவோட வச்ச யாரா நீட்டி நிமிர்ந்துட்டாங்கடா விநாயகர் சிலை மாதிரி. ஓ, இங்களை வச்சு இந்த நாடகம் நடத்தி நீ என்ன பண்ற?
சலுப்புட
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. கிட்டு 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 கட்டு கட்டு. எங்க அப்பா வேற சொன்னாலே இந்த ஏரியாவில பசு ஓடுறது கொஞ்சம் சிரமம்.
என்ன சொல்ற? அம்புடு பெரியாளா?
தண்ணியை போட்டு ஓட படுத்துக்குவார். பொத்து எனக்கு தெரியும். நம்பிராஜன் எங்க அப்பா.
அதுக்கு என்ன
என்ன சுருக்கம் முடிச்சு விட்ட? எங்க அப்பா குணம் தெரியாம இருக்க நீ. உங்க அப்பா மாதிரி ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை பக்கல. எங்க அப்பா ஏழு பிள்ளைய பார்த்தார் இந்த தர்ம பிரபு. பிரபு பிரபு ஏய் பிரபு மகோ அரே
என்ன உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையா?
என்னப்பா வேலையே அங்கிறேன். அந்த காலத்துல எங்க அப்பாவுக்கு நூறு நாள் வேலை இல்லை, எங்க அம்மா தான் நூறு நாள் வேலை. ஏழு பிள்ளையும் எங்க அப்பா நம்பர் போட்டு கூப்பிட்டுருக்காருடா என் கன்று
சொல்றா வென்று.
எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா போய் எங்க அம்மாவை சுரண்டி இருக்காரு. எங்க அம்மா சொன்னிச்சு, மரியாதையா போயிரு, கருப்ப பையில இடம் இல்லை, வேணும்னா சிவாஜி ஜவுளி கடை பையன் இருக்கு, ஏதாவது செஞ்சு விட்டு போடான்னு.
என்னத்த
உடனே வெறி பிடிச்ச எங்க அப்பா வேங்க
கேரி போய் தூக்கிட்டு ஓடிட்டானா? ஆனா கட்ட பையில குடும்பத்துல குடும்பம் குடும்பம் தானா?
நீ என்னடா முண்ட குபேரன் பொம்மை மாதிரியே இருக்கிற மாதிரி அவர் சிரிக்கும் போது மடு வாடுறத பாருங்க.
என்னத்து
என்னது அப்படித்தான் எங்க அம்மா சொல்லுச்சு. என்னத்த செய் எங்க அப்பா சொன்னாங்க, என்ன செஞ்ச வெறி பிடிச்சி எங்க அப்பா வேங்க.
போய் பாஞ்சிட்டாரா?
திரு
போய் பாஞ்சிட்டாரானே.
அம்மா அந்த வார்த்தை சொன்ன உடனே அப்பாவுக்கு மனம் பொறுக்காம இப்படித்தான் உள்ள போனார் அப்பா. ஏப்பா அது நாடக மேடையா ரூம் பாடா?
அதானே.
எப்படி நீ சொல்ல போச்சுன்னா அப்பா
சொல்லுண்ணே, எனக்கு ரொம்ப பீலிங்க.
வண்டியில விழுந்து சாக போயிட்டார்.
அப்படியாண்ணே?
விழுந்தவனதான் தெரியாது முங்கு வண்டி.
சி
ஏன் செத்து போயிட்டான்னு நினைச்சு ஃபீல் பண்றியா? திருப்பி எங்க அப்பா ஏதாவது குடிச்சிட்டு சாவம் உண்டு மருந்தை குடிச்சு விட்டாருப்பா நேத்து.
அப்பா செத்துட்டானே.
அது தங்கச்சி மகனுக்கு வாங்கின இரும டானிக்க. திருப்பி அப்பா ஏதாவது அரைச்சு சாவம்னு அரைச்சு குடிச்சிட்டாரா?
இப்ப செத்துருவேன். உங்க அப்பா இப்ப செத்துருவேன். செத்துட்டான்ல.
அவன் அரைச்சு குடிச்சது வந்து வேப்பங்கொலை.
ஓ
என்னடா எவ்வளவு ஃபீல் பண்ற? பதினாறு நான் காரியத்துக்கு கஞ்சி ஊத்துவேன்னா
ஆமாண்ணே, கறி கஞ்சி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுண்ணே.
என்னைய மகனை வீரத்தேவான்டாரு. என்னப்பா இந்த வெளியே விடான்ட்டார். ஆனா எங்க அம்மா
சொல்ற கொம்மா
எங்க ஆத்தா
சொல்ற கோத்தா.
நோத்தா நம்மான்னு சொல்றான். அந்த பெட்டிக்காரன் மெட்ராஸா இருப்பானா?
சென்னை தான்டா, மொத்தா கீச்சிருவேண்டா.
என்ன விட்டாஞ்சரியா நாசரா நாஸ்டா துண்ணியா?
சைட்டா.
எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டுல தான் இருக்குமா?
இல்ல நீர்மலை போ. எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு நேரமே சரியில்லை.
என்ன மோகினின்னு பேர் வச்சதுனாலயா?
வீட்டுல வாட்சி ஓடலை. சரின்னு சோசியரை பார்த்து ஏழு பேர் சாதகம் இப்படி இருக்குன்னு எங்க அப்பா சாதகம் நோட்டை எடுத்துட்டு சோசியர்கிட்ட போனார். சோசியர்கிட்ட போய் நோட்டை கொடுக்கும்போது சோசியர் கையை கழுவிட்டு வந்து அப்பாவை அரைஞ்சு விட்டேன்ப்பா.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
அவன் கொண்டு போனது நம்ம காது ஊத்து மொய் நோட்டு.
விளங்காப்ப.
கேவலம். மறுபடியும் அப்பா என்னை எப்போ அடிக்கலாம்னு சோசியர் சட்டையை பிடிச்சார். சோசியர் கொண்டாட்டி அப்பா அது வந்து சட்டையை பிடிச்சி திருப்பி அப்பா வந்து வீட்டுல நோட்டை தூக்கிட்டு போய் சோசியர்கிட்ட போய் கொடுத்தாரு. சோசியர் நம்ம அப்பாவை கம்பு கூட்டுல கரண்டியை வச்சு அடிச்சு விட்டேன்.
என்ன அப்பா கரெக்டா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
கொண்டு போனது நூறு நான் அட்டையை தூக்கிட்டு போயிருக்கேன். கடி ஸ்கிரேச். மறுபடியும் அப்பா அம்மாட்ட வந்து கேட்டிருக்காரு, சாதக நோட்டு எங்கே வச்சிருக்கேன்னு. அம்மா சொல்லியிருக்கு, ஏழு பேர் சாதகத்தையும் ஒரே பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லுச்சு. அந்த ஒத்த பேப்பரை எடுத்துட்டு அப்பா சோசியர் வீட்டுக்கு போகும்போது சோசியர் பொண்டாட்டி அப்பாவை உலக்கைய தூக்கிட்டு வச்சிருக்கான்.
எதுக்குண்ணே?
அது அம்மாவுக்கு பெரிய ஆஸ்பத்திரியில வாங்குற சுகர் மாத்திரை சிட்டை.
என்னத்த எப்போதான் அவங்க அப்பயே சாதக நோட்டை கொண்டு போவா?
கடைசி வரைக்கும் என் கிரகம் சரியில்லாம தாண்டா இருக்கும். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை மிஸ்டர் அட்டைப்பூச்சி மண்டை.
என்ன சொல்ற? உங்ககிட்ட அழகா இருக்க, கமலஹாசன் மாதிரி இருக்க, உனக்கு யாருமே பொண்ணு தரல. என்ன
இப்ப எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க.
சந்தோஷமான விஷயம்னே.
உனக்கு என்ன மயிர் சந்தோஷம்?
அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும் போதே எனக்கு அந்த
ஆனா என் மனைவி இந்த சேர்வைக்காரன் பட்டியல காலெடுத்து வைக்கும் போது மழை எங்கிட்ட இருந்து வரும்னே தெரியாது. வருங்கால என் பொண்டாட்டிய நீங்க எல்லாம் பார்க்க உட்கார்ந்துருக்கீங்க. ஐயா, கல்யாணத்துக்கு ஆம்பளையெல்லாம் வரணும். கடா வெட்டுவேன், செவரோட்டிக்கு அடிச்சுக்க கூடாது. பொம்பளையெல்லாம் வாங்கத்தா, வாழை மரத்துல உள்ள வாழைக்காயை கலாண்டு போகக்கூடாது. ஆனா என் மனைவி என்ன நான் பார்த்ததில்லை. வருங்கால என் மனைவிக்காக நான் இதயத்துல எல்லாருமே கோட்டை கட்டி வச்சிருப்பாங்க.
நீ என்னன்னே கட்டி வச்சிருக்க?
நான் பத்தி தளம் போட்டிருக்கேன், காசு இல்லை, சிமெண்ட் மூடை ரெண்டு மூடை வாங்க முடியும். அவ பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அமுதா.
அருமையான பேர்
அமுதான்னு யாராவது பொம்பளைக்கு இருக்கலாத்தா என்ன வாடு வர புரியும். கண்ணே அமுதா, அமுது,
அமுதோ.
அமுது, அமுதும் தேனும் எதற்கு?
அக்கறை
என்ன ஊரே சிரிக்குது. அமுதா வந்துட்டாளா?
வந்துட்டாங்க
வருங்கால என் அரளிவதை வந்துட்டாளா?
வந்துட்டாங்கண்ணே.
என் ஊருக்கு போறியா அமுதா? அமுது, சரி குரு ஜவுளி கடை தெற்கிறத வீதி குருந்தங்கள் சி திரு திருந்தன். அவ ஒத்த கண்ணே எனக்கு ஒளி விழாக்கா இருக்கு. நான் கொடுத்து வச்சவன்டா தம்பி. அவன் மண்டை ஈரமுண்டை.
மதனி ரொம்ப அழகா இருக்காங்கண்ணே.
அமுதா, உங்க அம்மா நேத்து ஒரு காது குத்துக்கு வந்தவங்க சொன்னாங்க, என் மகன் நல்லா பாடுவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு பாட்டு பாடு அமுதா.
பாட்டு பாடவா?
என்ன பிங்கான அரைச்சத்துன்ற நாய் மாதிரி
கொட்டைய பாக்கும்.
கொஞ்சம் இருமா, போய் கழுவிட்டு வரேன்.
அண்ணே நல்லா பாட்டு பாடுங்க. நீ அண்ணனுக்கு மூடு வந்துருச்சா? ரொமான்ஸ் மூடு.
பூங்குயிலே பூங்குயிலே
மெதுவா பாடு. இப்ப நான் பாடும்போது மதனி பாடுவா.
பாடுங்க.
பூங்காத்து திரும்புமா?
வா.
ராசாவே விரைக்குமா,
ஏன்னா அண்ணி இப்படி பாடுறாங்க?
மாத்திரை சாப்பிடுறது எப்படி தெரிஞ்சு போச்சு. ஏன் பாட்ட விரும்புமா
லேசாக சுருங்குமா?
செரு பிஞ்சு மயில்மா இப்படி ராஸ்கல் சுருங்குமா நீள்மான்னு என்ன மாட்டேன்.
குயிலே குயிலே பூங்குயிலே
இந்த காளி முட்டையை போக சொல்லி செருப்பு அடிச்சு போயப்பா. கருத்த மச்சான்
கையை விட்டு பருப்படுத்தா
ரேஷங்கல்ல வேலை பார்த்தோம் போல போடா.
இல்லண்ணே, அண்ணி அப்படிலாம் இருக்காதுண்ணே. அண்ணி பேங்க்ல வேலை பார்க்குற மாதிரி இருக்காங்க. பேங்க்ல
உன் முகத்தை காமி. மொத்த விருதுநகர் மாவட்டமே தப்பு பண்ணி வச்சடா. கண்ட்ரோல்.
அமுது
ஏ இருடா,
அமுது தே எதற்கு
நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் விதி.
நிலா காயுது
காஞ்சிச்சுன்னா அள்ளி போய் அரைக்க வேண்டியதானே.
ராத்திரி நேரத்து போது.
இருங்க இருங்க மேடம், கொஞ்சம் படபடன்னு வருது. உங்க முகத்தை பார்த்துட்டு எவனாவது சந்தோஷ நிலைமை அடைய வேணாம்.
ஏன் மச்சான் ரொம்ப நேரம் ஆகுமா?
ஜீவ சமாதி அடைய வேண்டியது?
தீபாவளிக்கு அணி கொண்டு வச்ச சிட்டுக்குருவி மாதிரி முகமும்
தீபாவளி ஞாபகம் வந்துருச்சு. என்ன தேய்ச்சி குத்து என்ன நல்லது மச்சான்.
இந்த ஆம்பளை ஊர அந்த முகத்தை பாருங்க பாரு. இன்னும் ஒரு எழுபத்தேழு நாளைக்கு உங்க பொண்டாட்டி நினைப்பே வராது. உன் பொண்டாட்டியை தொடும் போது இது மூஞ்சிதான் ஞாபகத்துக்கு வருந்தா. அது காலை பாடுறா, என்னடா கவக்கம்பு மாதிரி. அப்போ எவன் கூடிய கெடுக்க பாதகத்தி மகளே, இது என்னது? அது கரையான் முத்து பாதியில நின்றது மாதிரி. ஐயோ, அது மூஞ்சிய பாருங்கய்யா, தவளைய முழுகிட்டு கக்க முடியாத நல்லா மாதிரி.
என்ன மச்சான்
சரி பொம்பளை சரி, எவன் குடிய கெடுக்க இன்னொரு பொட்டு வச்சிருக்க.
கந்திருச்சி போட்டுரு மச்சான்.
எனக்கு ஏற்கனவே புழக்கம் ஆயிடுச்சு.
ஆமா அன்னைக்கு தான் குழக்கமாயிருச்சுல.
என்னது அண்ணி மாசமா இருக்காங்களா?
ஆமா சரியான
அந்த பிள்ளை பிறக்காத வயிற்றுக்குள்ளேயே கறி போகும்டா.
சரியான குறும்பு. நான் வேணாம் வேணாம்ன்ற கேட்டியா நீ?
ஜெயப்பிரியா
அது யாரு?
என் மனைவி, என் மனைவி வர்றா, உன் முகத்தை பளிச்சுன்னு காமிக்காத, அவ ஏற்கனவே பிரஷர். சரியா மாட்டான்.
இந்த வீட்டு இந்த அரண்மனையில இந்த வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஒரே ஆளா செய்கிறியாடா.
என்ன மாமா என்னைக்கு இல்லாம எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா மாமா, கை கால்லாம் வலிக்குது.
நீ ஆயிரம் தான் இருந்தாலும்
என்ன திடீர்னு உங்களுக்கு மட்டும் மூணு கை வருது?
இருக்கு இளைய தாரம். இளைய தாரத்தை அந்த ஊருகள்ல ஜெயா இளைய தாரத்தை ஊருக்குள்ள சொல்லுவான், நீ எனக்கு இளைய வடியா.
மேல புடிச்சிருக்கிற கீழே ஏன் நோண்டுறீங்க? ஆ என்ன சொல்லுவாங்க? ஓ,
இதுதான் உங்க அக்கா மூத்த தேவடியா.
என்ன தேவடியா? யார் இந்த கிழட்டு முண்டை? மாமா யார் இந்த கிழட்டு முண்டை?
நான் தான் சொன்னல பயர்
நாக்க அடக்கி பேசு.
இந்த கிழவி நம்ம வீட்டுல இருந்து வேலை பார்க்க.
உங்க அக்கா
அக்கா இல்ல அம்மாச்சி. அம்மாச்சி போய் அக்காங்கிறீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க.
அமுதா கோபத்தை குறை.
அமுதாவா? என்னடா அமுதா வந்துட்டா?
நாக்க அடக்கி ஒட்ட புடிச்சிட்டு அறுத்து போடுவேன். ஒட்ட புடிச்சிட்டு கொர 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 கொரன்னு அறுத்து போடுவேன்.
நீ பேசல நீ பேசல எனக்கு சிரிப்புட்டே வருது.
உனக்கு திருப்பி வர முடியும் வரும்.
முத ஏய் உன் மூஞ்சி முத கடையில பார்த்திருக்கியா?
யாரு புரிஞ்ச?
என் புருஷன் இருக்கிற அழகுக்கு நீ ஏன் ஒரு அழகாடி?
யாருக்கு யாரு புரிஞ்ச?
யாருக்கு ஏன் புருஷன்?
யாருக்கு யாருக்கு புரிஞ்ச?
ஏன் புருஷன்டி?
ஏன் புரிஞ்ச?
ஏன் புருஷன்டி?
கல்யாண நாளுக்கு அடுக்க புண்
அவன் என்னமோ சொல்ல வர, என்னன்னு கேட்போம்.
அமுதா டென்ஷன் வேணாம் அமுதா.
அமுதாவா? என்ன இந்த வாயில ஜெயா ஜெயா வந்துச்சு, இன்னைக்கு அமுதா அமுதான்னு வருது. உள்ள வாய் சக்காத்தி விட உன்னை நறுக்கி எடுக்கிறேன்.
உடனே அதுலயே
இதுல வச்சு முடிய பாத்துக்க. உன் மூஞ்சி உன் முகர தன்னாடி.
ஆறு ஒட்ட அம்மியில வந்து வள வள வள
ஏய் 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 நீ எல்லாம் முதல்ல என் பக்கத்துல நிக்க முடியுமா? ஏய் கால் அளவுக்கு வருவியா?
ஏன் காலால பாரு.
அது சாச்சு விட்டாங்களே.
கொத்து கொத்தா காக்க
ஏ
என்ன என் புருஷன் துணி மட்டும் இருக்கு, ஆளை காணோம்.
துணி உருவிட்டியாடி?
அமுது
நான் பெத்தா பிறந்தேன்.
ஏண்டி எடுவட்ட முண்டை, எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தா? என்னடா அது கக்கூசுல கலட்டி விட்டு, என்னடா அது என்னடா அது சென்னைக்கு தெரிஞ்ச காக்கா.
என்னன்னு அண்ணன் இப்படி இருக்காங்க?
அண்ணி நம்ம கோயிலுக்கு மொட்டை எடுத்துட்டாங்க. அஞ்சு வாரம் அது மண்டை. அமுதா
அதான் சொல்லுவாங்க, வேதக்காரப்பட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு கேட்டா ஊரே என்ன நாளைக்கு உலகமே பேசும்.
ஏய் ஊரே பேசுமுனே பெருமைய. என்னடி
சிவகாசி முத கொண்டு இங்கிட்டு விருதுநகர்ல இருந்து அத்தனை பேரும் பேசுவாங்க. சேர்வக்காரன் இல்லை, சேர்வக்காரன்பட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு கேட்டா சேர்வக்காரன்பட்டியில ராதாகிருஷ்ணன் வந்து மஸ்த புடுங்கினான்னு சொல்லுவாங்க.
என்னத்த பிடிக்கு
ஏயா இங்க வாடி பாதகத்தி மாலே, உங்க நாடகத்துல நான் முண்டமா நடிக்காத ஒண்ணுதான்.
முண்டமானா அம்மனமானா என் புருஷன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
ஐயா புருஷன்
என்னத்த அவரை கல்யாணத்தை பண்ணி என்னத்த கண்டீங்க, என்னத்த கண்டீங்க?
என்னமோ கண்டே மூடு.
அதை ஏன் மாமா போய் பறந்தீங்க?
அது இப்போ மூணு மாசம் முழுகாம இருக்கு.
அதுவா மாசமா இருக்கா?
ம்
என்னத்த எந்திரிக்க தெரியாதவன் இது கோளாறுன மாதிரி காலம் போன கடைசியில் அந்த பொம்பளைய மாசமாக்கி என்னைய ஒண்ணும் பண்ணாம வச்சிருக்கீங்க.
அதுவும் அது பிள்ளைங்க வெளியில ரெண்டு அவ பால் கொடுத்தாங்க.
அந்த வந்துருச்சு அது.
அண்ணே அன்னைக்கு தொப்புல இல்லண்ணே.
அவன் எதை கண்டுபிடிச்சிருக்கா பாரு.
குந்தாணி பேனே, எதோ போய் பார்த்துருக்கடா குந்தாணி பேனே, உன் மண்டே இதை கொண்டு உடச்சு போடா.
என்னத்த
சண்டை போடாத அமுதா, உன் கரையாம் உன் கரை உன் கரையான் முத்த மூடு அம்மா.
ஐயோ இந்த பேரை சொல்லாதீங்க, எனக்கு எரிச்சல் இதா வருது. ஏண்டி அவர் தான் வெக்கம் இல்லாம தொடுறாரா, நீ மூட மாட்ட, திறந்து திறந்து காமிக்கிற.
ஏன் ஏன் புருஷே
ஏய் கையேடு,
ஏ அது என்னடா முளக்கு முளக்கு குத்துது,
என்னவா இருக்கும்?
முளைக்குச்சியோ?
எங்க கொஞ்சம் டீ பா பாப்போம்.
பம்பர கண்ணாலே
பம்பர கட்டையா?
தங்கச்சி
மகிழாடும் பறையிலே நாங்க ஆடிருப்போம்,
பாறையில நாங்க ஆடி இருப்போம்.
நாங்க வாங்கியிருப்போம்.
மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி கொண்டையில
கடலை வாங்கியிருப்போம்.
நாங்க போகாத ஊரும் இல்லை.
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனே. இவராணி போல நாட்டியமாடி தெரிஞ்சே நானே. பேரு நல்ல தென்னையிலே மனசு நல்ல வாங்கி வந்து பெரியவங்க கையில
அண்ணா என்னண்ணே பேம்பர்ஸ் மாட்டிருக்கீங்க?
சும்மா இருங்க, மாமாவுக்கு இது மாட்டி விட்டு நல்லா இருக்குல்ல அந்த பேம்பர்ஸ்.
ஆடும் குயிலே பார்த்தா மயிலே ஆகா ஓகே.
ஆ ஆ ஆ
ஆடும் போது பாடும் போது அது ஒரு ஸ்டைலு.
என்னதா என்னதா திருப்பி வச்சு அடிச்சிருச்சா?
என்னத்த காமிச்சு
ஒரே சிரிக்கிறேன் என் குடும்பத்தை பார்த்து.
நம்ம குடும்பத்தை பார்த்து நீங்க அந்த அந்த பிள்ளைங்க அப்படி இருக்கலாமா?
ஆலோலோய்
ஆளோளம் ஆலோலம்.
அடி பாதகத்தை உள்பாட கட்டாம உள்ள போரிங் போடுற தலைவி.
என்ன ஒரு காலம்,
அண்ணே போரிங் போடு புல்லு கப்புறதுனே.
அதுதான் வெள்ளையா தெரியுதோ?
என்ன ஒரு
என்ன போரிங் போடு புல்லு கப்புறதுனே.
ஏ அண்ணே, அதானே வெள்ளை வெள்ளைன்னு மின்னு மின்னு தெரிஞ்சிருக்கு.
ஆலோலம் ஆலோலம் சாலோலமே ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம்.
என்னத்த
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
பொம்பளை பிள்ளைலாம் இப்படியா இருக்கிறது?
என்ன திடீர்னு என்ன திடீர்னு எலி சட்டை வாடை?
அமுதா, ஒரு இட்லி சட்டியை மூடு அமுதா.
ஓ, அந்த வாடை இங்க இருந்தா வருதா?
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த வணக்கத்திற்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து இடையில வந்து சொல்லணும்.
வந்தா சோ சோ
உள்ள வா மரியாதையா, உள்ள வா, உள்ள வா.
அண்ணே
என்ன இந்த பிள்ளை உள்பாவோட வித்தியாசமா கட்டியிருக்கு? அது என்ன? அது
உள்பாவடியா கேரட்டாடா?
அண்ணே
கேரட் அம்புட்டு பெருசா இருக்க போகுது.
உங்கள்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணுண்ணே.
என்ன?
என்னப்பா
அன்னைக்கு வளகாப்பு கோயிலில் வைப்போமா வீட்டில் வைப்போமாண்ணே?
சுடுகாட்டுல.